இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
T Series and Rooks Media presents Arjun Das மற்றும் காளிதாஸ் ஜெயராம் நடிப்பில் போர் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Vels films international Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் வருண் நடித்துள்ள ஜோஷ்வா வெற்றி நடை போடுகிறது.
ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு இடம்பெறப் போகின்றது என்கின்ற கவலை, அச்சம், எச்சரிக்கை போன்றனவற்றுடன் பாரிய மனித அழிவுக்கான மணித்துளிகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. gaza வின் rafah என்கின்ற சிறிய பிரதேசத்தை தவிர மற்ற பிரதேசங்கள் அனைத்தையும் Israel படைகள் ஆக்கிரமித்து விட்டுள்ள நிலையில் rafah பிரதேசத்தில் 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் நிறைந்து தவித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த rafah மீது இறுதி தாக்குதலை நடாத்த தாம் தயாராகிவிட்டதாக அறிவித்துள்ளது Israel இராணுவம். அமெரிக்கா, பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட பல நாடுகள் பாரிய மனித அவலத்தை ஏற்படுத்திவிடக்கூடிய Israel இன் அந்த இறுதி தாக்குதலை தடுத்து நிறுத்த பலவிதமான முயற்சிகளை செய்து வந்தாலும் அந்த இறுதி நடவடிக்கையை எடுத்தே தீருவோம் என்று ஒற்றை காலில் நின்று ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கின்றது Israel. என்ன விலை கொடுத்தாவது ஹமாஸை அழித்து gaza வை தமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தே தீர்வோம் என்று ஒரு பக்கம் Israel கங்கணம் கட்டி கொண்டிருக்க, gaza வில் hamas இன்னும் படத்துடன் தான் இருக்கின்றது என்கின்றதான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார் gaza வுக்கான ஹமாஸின் தலைவர் yahya sinwar. gaza வில் hamas மிகப்பெரிய பின்னடைவுகளை சந்தித்து வருவதாக உலகமே நம்பிக்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் யஹ்யா சின்வாரின் இந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. gaza வில் இஸ்ரேலிய படைகள் பாரிய முன்னேற்றங்களை கண்டு வருவதாகவும் ஹமாஸின் இருப்பிடங்கள், சுரங்கப்பாதைகள் போன்றவற்றை அழித்து ஆயிரக்கணக்கான hamas உறுப்பினர்களை கொலை செய்து விட்டதாகவும் வெளிவந்து கொண்டிருக்கின்ற செய்திகளினால் மிகுந்த கவலையில் இருந்த ஹமாஸின் சர்வதேச தலைவர்களுக்கு யஹ்யா சின்வாரின் இந்த செய்தி கிடைக்கப் பெற்றுள்ளது. ஹமாஸின் பன்னாட்டு தலைவர்களின் சந்திப்பு கட்டாரில் இடம்பெற்ற போதே gaza வில் இருந்து இந்த செய்தி அவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பிரபல அமெரிக்க ஊடகமான த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வெளியிட்டுள்ளது.
gaza வில் உள்ள ஹமாஸை இட்டு யாருமே கவலைப்பட வேண்டாம். இங்கு எமது கட்டமைப்பு நல்லபடியாகவே செயற்பட்டு வருகின்றது. இஸ்ரேலிய படைகள் எங்கு வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோமோ அங்கு தற்பொழுது அவர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளார்கள். ஹமாஸின் வீரர்கள், அல்கசாம் பிரிகேட்ஸ் அனைத்து விதமான தயார்படுத்தல்களுடன் தான் இங்கு நின்று கொண்டிருக்கின்றோம். rafah வில் இஸ்ரேலிய படைகள் மேற்கொள்ள இருக்கின்ற படை நடவடிக்கையை சந்திப்பதற்கு நாங்கள் ஆர்வத்துடன் காத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று yahya sinwar தனது அந்த செய்தியில் தெரிவித்திருந்தார். யஹ்யா சின்வாரை நெருங்கிவிட்டோம். எமது வீரர்கள் ஒரு சுரங்கப்பாதையை கைப்பற்றிய போது அதற்கு சில வினாடிகளுக்கு முன்னரே yahya sinwar அங்கிருந்து தனது குடும்பத்தினருடன் தப்பிச் சென்றிருந்தார். யஹ்யா சின்வாரிற்கும் களத்தில் நிற்கும் hamas உறுப்பினர்களுக்கும் இடையில் தொடர்புகள் எதுவும் இல்லை. அவர் நடமாடும் ஒரு பிணம். இப்படி Israel இராணுவம் தொடர்ந்து கூறி வருகின்ற நிலையில் யஹ்யா சின்வாரின் இந்த செய்தி உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஹமாஸின் தலைவர் யஹ்யா சின்வாரின் இந்த செய்தியில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கின்றது? உண்மையிலேயே gaza வில் hamas அமைப்பு பலத்துடன் தான் நின்று கொண்டிருக்கின்றதா? gaza வின் rafah பகுதிக்குள் நுழையும் இஸ்ரேலிய படைகளை தடுத்து நிறுத்தும் வல்லமை ஹமாஸுக்கு இருக்கின்றதா? இது போன்ற கேள்விகளுக்கான பதிலைத்தான் இன்றைய unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் ஆராயிருக்கின்றோம். முதலாவது, ஒரு கடுமையான யுத்தம் நடைபெறுகின்ற சந்தர்ப்பத்தில் போரிடுகின்ற ஒவ்வொரு தரப்புகளும் தமது பலம், தாம் பெற்று வருகின்ற வெற்றிகள் பற்றி கொஞ்சம் மிகைப்படுத்தி கூறுவதை ஒரு வகையிலான போரியல் தந்திரோபாயமாகவே செய்து வருவார்கள். போர்க்காலத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற psychological operation, அதாவது உளவியல் நடவடிக்கையின் ஒரு முக்கியமான அங்கம் இது. இது போன்ற பலம் பற்றிய மிகைப்படுத்தல்கள் எதிரியை அச்சமடைய வைக்கின்ற அதேவேளை தமது தரப்பு வீரர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை உளவியல் யுத்தி. yahya sinwar ஒரு உளவியல் நடவடிக்கையாக கூட இது போன்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கலாம். இரண்டாவது, உண்மையிலேயே hamas அமைப்பு gaza வின் rafah பகுதியில் பலத்துடன் நிற்கின்றதா என்கின்ற விடயம். கடந்த 5 மாதங்களாக Israel தனது முழு பலத்துடன் hamas மீது தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்ற போதும் அந்த படையெடுப்பு பற்றி ஆரம்பம் முதற்கொண்டு Israel கூறி வருகின்ற இலக்கை Israel இதுவரை அடைந்து விட்டதா என்று யாராவது கேட்டால் சிறிது நேரம் தயங்கிவிட்டு இல்லை என்றுதான் பதில் கூற வேண்டியிருக்கின்றது.
இடங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன, சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன, மக்கள் பாரிய எண்ணிக்கையில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் hamas நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற யுத்தத்தை கொஞ்சம் ஆழமாக சென்று நோக்கினால் hamas இன்னமும் gaza வில் உயிர்ப்புடன் இருந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. 5 மாதங்களாக Israel இராணுவம் தனது முழு பலத்தையும் பாவித்து hamas மீது அழிவை பிரயோகித்த பின்னரும் கூட மற்றொரு அங்குலம் gaza வில் Israel முன்னேற வேண்டுமானால் ஹமாசுடன் கடுமையாக சண்டையிட்டுத்தான் முன்னேற வேண்டியிருக்கின்றது. சல்லடை போட்டு தேடியும் ஹமாஸின் தலைமையை இஸ்ரேலிய படைகளால் நெருங்கக்கூட முடியவில்லை. கண்டுபிடிக்க வேண்டிய ஹமாஸின் நிலக்கல் சுரங்கங்கள் இன்னமும் உயிர்ப்புடன் அங்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஹமாஸினால் கடத்திச் செல்லப்பட்ட பணைய கைதிகள் இன்னமும் ஹமாஸின் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள். போர் நிறுத்தம் பற்றி Israel உடனும் உலகத்துடனும் பேரம் பேசும் வல்லமையுடன் தான் hamas gaza வில் தொடர்ந்தும் இருக்கின்றது. ஆக கடந்த 5 மாதங்களாக Israel gaza வில் மேற்கொண்டு வருகின்ற கடுமையான யுத்தத்தில் hamas முற்றாக முடக்கப்படவில்லை என்பதை ஓரளவு விளங்கிக் கொள்ளக்கூடியதாகவே இருக்கின்றது. gaza வில் ஹமாஸின் இழப்புகள் பற்றி அதனது தலைமை egypt அதிகாரிகளுக்கும் கட்டாருக்கும் சில தகவல்களை கூறியுள்ளது. இதுவரை நடைபெற்ற சண்டைகளில் அல்கசாம் பிரிகேடைச் சேர்ந்த 6000 வீரர்களை hamas இழந்துள்ளதாக அது கூறியுள்ளது. hamas தரப்பில் சுமார் 12,000 வரையிலான வீரர்களை தாம் கொன்றுவிட்டதாக Israel அறிவித்துள்ளது. egypt மற்றும் அமெரிக்காவின் புலனாய்வு தகவல்களின்படி சுமார் 9,000 முதல் 10,000 வரையிலான hamas உறுப்பினர்கள் இதுவரை நடைபெற்ற சண்டைகளில் கொல்லப்பட்டதாக தெரிய வருகின்றது. gaza வில் சண்டை ஆரம்பமான போது ஹமாஸின் அல்கசாம் பிரிகேடில் சுமார் 30,000 வீரர்கள் இருந்திருக்கின்றார்கள். Israel மற்றும் அமெரிக்காவின் கணக்குப்படி பார்த்தால் கூட ஹமாஸின் வீரர்களில் அரைவாசிக்கும் அதிகமான வீரர்கள் தொடர்ந்து gaza வில் உயிருடன் இருப்பது உறுதியாகின்றது. அதாவது சுமார் 20,000த்திற்கும் அதிகமான hamas உறுப்பினர்கள் தொடர்ந்தும் gaza வில் நின்று போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை விட hamas அமைப்பு ஏராளமான புதிய உறுப்பினர்களை தமது அமைப்பில் இணைத்துக் கொண்டு வருவதாகவும் புலனாய்வு தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
ஆக gaza வின் rafah பிராந்தியத்தில் நடக்க இருக்கின்ற யுத்தம் என்பது இலகுவான ஒரு யுத்தமாக இருக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. பொதுமக்களின் அழிவினை கடந்து போரிடும் தரப்புகளும் மிகப்பெரிய மனித அவலங்களை அங்கு சந்திக்கப் போகின்றன என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்றது.
இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
T Series and Rooks Media presents Arjun Das மற்றும் காளிதாஸ் ஜெயராம் நடிப்பில் போர் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Vels films international Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் வருண் நடித்துள்ள ஜோஷ்வா வெற்றி நடை போடுகிறது.